Thaiveedu November இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ஙுகி வா தியாங்கோவுக்கு அஞ்சலி, பெண்ணுரிமையின் குரல். எழுதியவர் தேனா ஞாலசீர்த்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். தொடக்க குறிப்புகள். ஙுகி வா தியாங்கோ ஆப்பிரிக்க எழுத்தாளர்களில் முதன்மையானவர். தேசியவாதம், கலாசார அடையாளம், காலனித்துவ நீக்கம் மற்றும் சமூக நீதி போன்ற கேள்விகளை ஒன்றாக இணைத்ததற்காக நன்கறியப்பட்டவர். அவரது விடுதலை பற்றிய பார்வையின் மையமானது பாலினம் தொடர்பான கேள்வியில் தொக்கி நிற்கிறது. மக்கள் தொகையில் பாதி பேர் ஆணாதிக்கத்தால் ஒடுக்கப்பட்டால் உண்மையிலேயே சுதந்திரமான ஆப்பிரிக்கா எப்படி உருவாகும்? இந்த கேள்வியை அவர் தனது படைப்புகள் அனைத்திலும் கேட்கின்றார். அதற்கான குரலாக ஒலிக்கின்றார். அவரது படைப்புகளில் ஆண் புரட்சியாளர்கள் பெரும்பாலும் மைய நிலைக்கு வந்தாலும் nguகியின் படைப்புகள் காலனித்துவ எதிர்ப்பு போராட்டத்துக்கும் பிந்தைய காலனித்துவ தேசத்தை கட்டியெழுப்புவதற்கும் பெண்களின் பங்களிப்புகளை தொடர்ந்து முன்னறிவிக்கின்றன. அவரது பெண் கதாபாத்திரங்கள் மீள்தன்மை, கலாசார தொடர்ச்சி மற்றும் அரசியல் தைரியத்தை பிரதிபலிக்கின்றன. அதே நேரத்தில் அவர்கள் சுமக்கும் பாலின சுமைகளையும் வெளிப்படுத்துகின்றன. கென்யாவின் காலனித்துவ எதிர்ப்பு போராட்டத்திலும் காலனித்துவத்துக்கு பிந்தைய தேசத்தின் மறுகட்டமைப்பிலும் பெண்களை முக்கிய பங்கு வகிக்கும் அரங்காடிகளாக தியாங்கோ தனது படைப்புகளில் நிலைநிறுத்துகிறார். அழாதே குழந்தாய் நாவலில் நியோகாபி தனது மகன்களின் கல்வியை ஊக்குவிப்பதன் மூலமும் மௌ மௌ எழுச்சியை ஆதரிப்பதன் மூலமும் பாலின விதிமுறைகளை அமைதியாக மீறுகிறார். ஒரு கோதுமை மணி நாவலில் மும்பி சுதந்திர இயக்கத்தின் ஒரு முக்கிய அங்கமாக மாறுகின்றார். துரோகம் மற்றும் அதிர்ச்சியை கடந்து செல்லும் அதே வேளையில் கென்யாவின் நம்பிக்கைகளை அடையாளப்படுத்துகிறார். இரத்தத்தின் இதழ்கள் நாவலில் வாஞ்சா பொருளாதாரம் மற்றும் பாலியல் சுரண்டலுக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறார். சுதந்திரத்தின் ஏமாற்றத்தையும் நவ காலனித்துவ முதலாளித்துவத்தை எதிர்ப்பதிலும் பெண்களின் மீள்தன்மையையும் அடையாளப்படுத்துகிறார். இந்த பெண்கள் காலனித்துவ ஆட்சியை மட்டுமல்ல, உள்நாட்டு பாத்திரங்களுக்குள் தங்களை கட்டுப்படுத்த முயலும் ஆணாதிக்க பழக்க வழக்கங்களையும் எதிர்க்கின்றனர். அவர்கள் கூட்டணிகளை உருவாக்குவதையும் பூர்வீக கலாசாரத்தை பாதுகாப்பதையும் சமூகங்களை நிலைநிறுத்துவதையும் தியாங்கோ சித்தரிக்கிறார். சிலுவையில் தொங்கும் சாத்தானில் வரிங்கா ஆணாதிக்க சுரண்டலுக்கு ஆளானவராக நாவலின் தொடக்கத்தில் இருக்கின்றார். ஆனால் ஒரு தன்னம்பிக்கை கொண்ட புரட்சியாளராக மாறுகிறார். தேசிய விடுதலையை புத்துயிர் பெறச் செய்யும் பெண்களின் அதிகாரமளிப்பின் திறனை குறிக்கிறார். இதை தியாங்கோவின் பரந்த காலனித்துவ கண்ணோட்டத்தின் ஒரு பகுதியாக காணலாம். அவரை பொறுத்தவரையில் உண்மையான விடுதலை என்பது காலனித்துவ கட்டமைப்புகள் மற்றும் பூர்வீக ஆணாதிக்க படிநிலைகள் இரண்டையும் தகர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது.
சுதந்திரத்துக்கு பிந்தைய கென்யாவை மையமாக கொண்ட தனது முதல் நாடகமான ஒரு கருப்பு துறவியின் கதைக்களமானது பழங்குடி விசுவாசத்துக்கும் தேசிய கடமைக்கும் இடையில் சிக்கித் தவிக்கும் மேற்கத்தைய கல்வி கற்ற மூன்று பெண் கதாபாத்திரங்களை தோனி, நியோபி மற்றும் ஜேன் மையமாக கொண்டுள்ளது. அவை ஆணாதிக்க சமூகத்துக்குள் ஆபிரிக்க பெண்மையின் மூன்று நிலைகளை அடையாளப்படுத்துகின்றன. திருமணம் மற்றும் தாய்மை மூலம் மட்டுமே தன்னை வரையறுக்கும் பாரம்பரிய பெண்ணை தோனி உள்ளடக்குகின்றார். கடமைக்காக அவள் தனது மகிழ்ச்சியை தியாகம் செய்கிறாள். ரெமியின் வருகைக்காக காத்திருக்கிறாள். இறுதியில் அவன் அவளை நிராகரிக்கும் போது தற்கொலை செய்து கொள்கிறாள். பெண்ணியத்தின் மையமான தன்னம்பிக்கை இல்லாத ஆணாதிக்கத்தை உள்வாங்கும் சோகமான பெண்ணாக அவள் இருக்கிறாள். ரெமியின் தாயார் நியோபி பழைய தலைமுறையை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அவர் ஆணாதிக்க விதிமுறைகளை ஏற்றுக்கொள்கிறார், ஆனால் இரக்கத்தை காட்டுகிறார் மற்றும் தோனியை தனிப்பட்ட மகிழ்ச்சியை தேட ஊக்குவிக்கிறார். அவர் பெண்ணியத்தின் வளர்க்கும் நெறிமுறைகளை பிரதிபலிக்கின்றார். ரெமியின் காதலியான ஜேன் வளர்ந்து வரும் நவீன பெண்ணை அடையாளப்படுத்துகிறார். அவர் பொருளாதார ரீதியாக சுதந்திரமானவர், உறுதியானவர் மற்றும் உணர்ச்சி ரீதியாக நேர்மையானவர். அவர் மரியாதை கோருகிறார். பழங்குடி தப்பெண்ணத்தை சவாலுக்குட்படுத்துகிறார். மேலும் தொழில் மற்றும் குடும்பத்தை சமமாக இணைக்க தயாராக உள்ளார். பெண்மையின் சுய வரையறையின் லட்சியத்தை அவர் உள்ளடக்குகிறார். ஆனால் கலாசார ரீதியாக வேரூன்றிய பெண்மையை தகர்க்க இயலாமல் போராடுகிறார். இந்த பெண்களை பற்றிய தியாங்கோவின் அனுதாபமான சித்தரிப்பு பாலின ஒடுக்குமுறை பற்றிய அவரது விழிப்புணர்வையும் முகாமை மற்றும் மாற்றத்துக்கான பெண்களின் திறனில் அவரது நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகிறது. காலனித்துவம் மற்றும் ஆணாதிக்கத்தால் பெண்களின் இரட்டை ஓரங்கட்டலை தியாங்கோ சித்தரிக்கின்றார். பெண்கள் இரண்டு முனைகளில் போராடுகிறார்கள். அவர்கள் தங்கள் சொந்த சமூகங்களில் பாலின அடிபணிவை தாங்கிக் கொண்டு காலனித்துவ சுரண்டலை எதிர்க்கிறார்கள். இது ஆழமான உள்மோதல்களை உருவாக்குகிறது. அவர்கள் தன்னலமற்ற தாய்மார்களாகவும் மனைவிகளாகவும் இருக்க வேண்டுமென்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அரசியல் பங்கேற்பு மற்றும் தனிப்பட்ட திருப்திக்காக ஏங்குகிறார்கள். பாலின ஒடுக்குமுறை வர்க்கம், இனம் மற்றும் இனத்துடன் எவ்வாறு குறுக்கிடுகின்றது என்பதையும் தியாங்கோ காட்டுகிறார். அவரது பெண் கதாபாத்திரங்கள் பெரும்பாலும் கிராமப்புற தொழிலாள வர்க்கம் அல்லது வேறு விதமாக ஓரங்கட்டப்பட்டவர்கள். வாஞ்சா ஒரு பெண்ணாக மட்டுமல்ல, ஏழை ஒற்றைத்தாயாகவும் பாதிக்கப்படுகிறார். வரிங்கா வர்க்க அடிப்படையிலான பொருளாதார சுரண்டல் மற்றும் பாலின பாலியல் துன்புறுத்தல் இரண்டையும் எதிர்கொள்கின்றார். தியாங்கோ பல ஒடுக்குமுறைகளால் வடிவமைக்கப்பட்ட பல்வேறு பெண்களை சித்தரிக்கின்றார். நாவல்களில் பெண்ணிய சிந்தனைகள். அவரின் முதல் இரண்டு நாவல்கள் பாரம்பரியத்துக்கும் நவீனத்துவத்துக்கும் இடையிலான மோதலை பற்றிய பேச்சுவார்த்தை நடத்தும் பெண் கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்துகின்றன.
அழாதே குழந்தாயில் நியோகாபி தனது மகனை கல்வி கற்க ஊக்குவிக்கின்றார். அதை சமூக மேம்பாட்டுக்கான திறவுகோலாக கருதுகிறார். அவரது பங்கு தாய்வழி மற்றும் பாரம்பரியமாக தோன்றினாலும் கல்வியில் அவர் அமைதியாக வலியுறுத்துவது ஆணாதிக்க விதிமுறைகளை நுட்பமாக சவால் செய்கிறது. அந்த பாத்திரம் இவ்வாறு சொல்கிறது: நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். நாங்கள் ஏழைகள், ஆனால் நாங்கள் உங்களை பள்ளிக்கு கொடுத்துள்ளோம். ஏனெனில் உங்களுக்கான வெளிச்சம் கல்வியே. இதேபோல் இடையில் ஓடும் நதியில் முத்தோனியின் கதாபாத்திரம் மிஷனரி எதிர்ப்பையும் மீறி சர்ச்சைக்குரிய பெண் விருத்த சேதன சடங்குக்கு உட்படுவதை தேர்ந்தெடுப்பதன் மூலம் உடல் சுயாட்சியை நாடுகிறது. நான் ஒரு பெண்ணாக இருக்க விரும்புகிறேன். ஓர் உண்மையான பெண்ணாக, பழங்குடியினரின் வழிகளை அறிந்த ஓர் உண்மையான பெண்ணாக இருக்க விரும்புகின்றேன் என்று அப்பாத்திரம் உறுதியாக பேசுகிறது. இது வெளிப்புற கட்டுப்பாட்டை எதிர்ப்பதில் குறித்த பாத்திரத்தின் முன்னோடியான தன்மையை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இங்கே தியாங்கோ பெண்களின் உடல்கள் காலனித்துவ மற்றும் பூர்வீக ஆணாதிக்கங்களுக்கு எவ்வாறு போர்க்களங்களாகின்றன என்பதை அம்பலப்படுத்துகின்றார். அதேவேளையில் இரண்டிலிருந்தும் விடுதலையின் அவசியத்தை குறித்து காட்டுகிறார். ஒரு கோதுமை மணி நாவல் பெண்களை காலனித்துவ எதிர்ப்பு போராட்டத்தின் மையத்தில் வைக்கிறது. விடுதலை இயக்கங்களில் பெண்களின் பாத்திரங்களின் முரண்பாடுகளை மும்பி என்ற பெண் பாத்திரம் உள்ளடக்கியுள்ளது. அவர்கள் நாட்டின் குறியீட்டு தாய்மார்களாக மதிக்கப்படுகிறார்கள். ஆனால் பெரும்பாலும் தனிப்பட்ட முறையில் ஓரங்கட்டப்படுகிறார்கள். மும்பி தனது கணவரின் பாசாங்குத்தனத்தை பற்றி எதிர்கொள்வதன் மூலம் ஆணாதிக்க எதிர்பார்ப்புகளை மீறுகிறார். நீங்கள் ஆண்கள் எங்களை காட்டிக் கொடுத்தீர்கள். நீங்கள் வீரம் மற்றும் சுதந்திரம் பற்றி பேசுகிறீர்கள். சுமையை சுமந்த எங்களை பற்றி என்ன பேசியிருக்கிறீர்கள் என்று அப்பாத்திரம் கேள்வி எழுப்புகிறது. தேசியவாத அரசியலுக்குள் ஒரு புதிய பெண்ணிய விமர்சனத்தை அவரது கூற்று வெளிப்படுத்துகிறது. பாலின சமத்துவம் இல்லாத சுதந்திரம் முழுமையடையவில்லை. அந்நாவலில் மும்பி ஒரு போர்க்குணம் மிக்க புரட்சியாளராக சித்தரிக்கப்படவில்லை என்றாலும் அவரது தார்மீக தைரியம் தியாங்கோவின் பிற்கால படைப்புகளில் மிகவும் தீவிரமான பெண் கதாநாயகர்களை முன்னறிவிக்கின்றது. இரத்தத்தின் இதழ்கள் தீர்க்கமானதொரு மாற்றத்தை குறிக்கிறது. இங்கே அவர் முதலாளித்துவ சுரண்டலை ஆணாதிக்க ஒடுக்குமுறையுடன் வெளிப்படையாக இணைக்கிறார். பெண் எதிர்ப்பை முன்னிலைப்படுத்துகிறார். பெண்மைய கதாபாத்திரமான வஞ்சா மூலம் இது எடுத்துக் காட்டப்படுகிறது. ஆரம்பத்தில் ஆண் பார்வை மூலம் சித்தரிக்கப்படும் அவர் இறுதியில் பின் காலனித்துவ உயரடுக்கின் ஊழலை அம்பலப்படுத்தும் சக்தி வாய்ந்த ஒரு முகவராக மாறுகிறார். பாலியல் வன்முறை மற்றும் பொருளாதார ஓரங்கட்டப்படுதலில் இருந்து தப்பிய பிறகு அவர் தனது சுதந்திரத்தை மீட்டெடுக்கிறார். நான் ஆண்களால் பயன்படுத்தப்பட்டிருக்கிறேன், இனி ஒருபோதும் யாருடைய கருவியாகவும் இருக்க மாட்டேன் என்று அவர் பேசுகிறார். வாஞ்சாவின் விபச்சார விடுதி எதிர்ப்பின் அடையாளமாக மாறுகிறது. தியாங்கோ பாலியல் வேலையை விமர்சனமின்றி முன்வைக்கவில்லை என்றாலும் வாஞ்சாவின் கிளர்ச்சி பெண்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை கேள்விக்குள்ளாக்குகிறது. இது நாவலின் பரந்த மார்க்சிய பெண்ணியவாதத்தை பிரதிபலிக்கிறது. விடுதலை வர்க்கம் மற்றும் பாலின படிநிலைகள் இரண்டையும் அகற்றக் கூறுகிறது.
சிலுவையில் தொங்கும் சாத்தான் ஒரு கூட்டு தொழிலாள வர்க்க பெண்ணியத்தை சித்தரிப்பதன் மூலம் பெண்ணிய சிந்தனைகளில் மேலும் முன்னேறியது. கதாநாயகி வாரிங்கா காலனித்துவ முதலாளித்துவ உயரடுக்கினர் மற்றும் ஆணாதிக்க நபர்களால் சுரண்டலை அனுபவிக்கின்றார். ஆரம்பத்தில் தன்னை சந்தேகித்த அவர் ஒரு புரட்சிகர விழிப்புணர்வை அடைகின்றார். இறுதியில் தனது முதலாளியின் பாலியல் முன்னேற்றங்களை நிராகரித்து தன்னை ஆயுதபாணியாக்கி தொழிலாளர்களின் போராட்டங்களில் இணைகிறார். வாரிங்காவின் உச்சகட்ட அறிவிப்பு தியாங்கோவின் புரட்சிகர பெண்ணிய பார்வையை உள்ளடக்கியது. இனி நான் மற்றவர்கள் பறிக்கும் பூவாக இருக்க மாட்டேன், வேட்டையாடும் சிங்கமாக இருப்பேன். இங்கே அவர் பெண்ணிய மற்றும் முதலாளித்துவ எதிர்ப்பு போராட்டங்களை இணைத்து அடக்குமுறை அமைப்புகளை தூக்கி எறிவதில் பெண்களை தலைவர்களாக முன்வைக்கிறது. முந்தைய தனிமைப்படுத்தப்பட்ட கதாநாயகிகளைப் போலல்லாமல் வாரிங்கா ஒரு கூட்டு இயக்கத்தின் ஒரு பகுதியாக செயற்படுகிறாள். பெண்களின் விடுதலை பரந்த சமூக புரட்சிக்கு ஒருங்கிணைந்ததாக தியாங்கோவின் நம்பிக்கையை முன்மொழிகிறது. அவரது நாவல்கள் முழுவதும் பெண்களை பாரம்பரியத்தின் குறியீட்டு தாங்கிகளாக அல்லாமல் வரலாற்றை செயற்படுத்துபவர்களாகவே சித்தரிக்கிறது. நியோகாபியின் அமைதியான கல்வி வலியுறுத்தல் முதல் வாரிங்காவின் ஆயுத கிளர்ச்சி வரை அவரது பெண் கதாபாத்திரங்கள் கட்டுப்படுத்தப்பட்ட உள்நாட்டு பாத்திரங்களில் இருந்து புரட்சிகர கடமை வரை ஒரு பாதையை கோடிட்டு காட்டுகின்றன. இந்த பரிணாமம் பெண்ணிய மற்றும் மார்க்சிய சிந்தனையுடன் தியாங்கோவின் வளர்ந்து வந்த ஈடுபாட்டை பிரதிபலிக்கிறது. இது ஆப்பிரிக்காவில் உண்மையான விடுதலைக்கு காலனித்துவம் மற்றும் முதலாளித்துவத்துடன் ஆணாதிக்கத்தை அகற்ற வேண்டும் என்பதை குறிக்கிறது. சிலுவையில் தொங்கும் சாத்தான் என்ற நூலில் வாரிங்கா இவ்வாறு அறிவிக்கிறார்: பெண்களின் விடுதலை சமூகத்தின் விடுதலையில் இருந்து பிரிக்க முடியாதது. நாடகங்களில் பெண் பாத்திரங்கள். ஒரு நாவலாசிரியராக மட்டுமல்லாமல் ஆப்பிரிக்காவின் மிகவும் அரசியல் ரீதியாக ஈடுபாடு கொண்ட நாடக ஆசிரியர்களில் ஒருவராகவும் தியாங்கோ புகழ் பெற்றவர். அவரது நாடகங்கள் மார்க்சிய ஏகாதிபத்திய எதிர்ப்பு மற்றும் காலனித்துவ கண்ணோட்டங்களை இணைக்கின்றன. அவை புரட்சிகர மாற்றத்தின் முக்கிய பகுதியாக ஆணாதிக்கத்துக்கு எதிரான போராட்டத்தை மேலும் மேலும் முன்னெடுத்துச் செல்கின்றன. பெண்களை தேசத்தின் குறியீட்டு தாய்மார்களாக சித்தரிப்பதை தாண்டி அவர்களை நனவான ஒழுங்கமைக்கப்பட்ட எதிர்ப்பின் முகவர்களாக காட்டுகிறது. டிடன் கிமதி மீதான வழக்கு பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட காலனித்துவ எதிர்ப்பு சுதந்திர போராளி டெடன் கிமதியின் இறுதி மணி நேரங்களை நாடகமாக்குகிறது. பெண்கள் வெறும் ஆதரவான நபர்களாக மட்டுமல்லாமல் புரட்சிகர தோழர்களாக முக்கிய இடத்தை பிடித்துள்ளனர். நாடகத்தில் வரும் பெண்கள் கென்ய மக்களின் கூட்டு போராட்டத்தை வெளிப்படுத்தும் கருத்தியல் ஊதுகோள்களாக செயற்படுகிறார்கள். அந்நாடகத்தில் ஒடுக்கப்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் மத்தியில் உரையாற்றும் பெண் இவ்வாறு அறிவிக்கிறாள்: நமது குழந்தைகளை அடிமைத்தனத்தில் வளரவிட மாட்டோம். பெண்களின் கருப்பைகள் சுதந்திரமான மக்களை பெற்றெடுக்கும். இந்த வசனம் செயலற்ற இனப்பெருக்கம் செய்பவர்களாக பெண்களின் ஆணாதிக்க கோட்பாட்டை தகர்த்து தாய்மையை உணர்வு பூர்வமாக அரசியல் எதிர்ப்பின் செயலாக மாற்றுகிறது.
கெரில்லாக்களுக்கு தோட்டாக்களை கடத்தும் பெண் பாத்திரம். பெண்களின் போராட்ட இயல்பையும் துணிவையும் இவ்வாறு ஒரு பாத்திரம் பேசுகிறது. இங்கே போராட்டம் அனைவராலும் மேற்கொள்ளப்படுகிறது, ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள். இங்கே தியாங்கோ பெண்களை துணை பெண்களாக அல்லாமல் இன்றியமையாத புரட்சியாளர்களாக காட்டுகின்றார். காலனித்துவ மற்றும் ஆணாதிக்கத்தை ஒரே நேரத்தில் எதிர்க்கும் கூட்டு பெண்ணிய போர்க்குணத்தை முன்னறிவிக்கின்றார். நான் விரும்பும் போது திருமணம் செய்து கொள்வேன் நாடகம் கமரித்து சமூக கல்வி மற்றும் கலாசார மையத்தில் விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களால் அரங்கேற்றப்பட்டது. இந்த நாடகம் புதிய காலனித்துவ முதலாளித்துவத்தையும் மத பாசாங்கத்தனத்தையும் விமர்சிக்கிறது. அதே நேரத்தில் ஆணாதிக்க விவசாய குடும்பங்களுக்குள் பெண்கள் மீதான ஒடுக்குமுறையையும் அம்பலப்படுத்துகிறது. கதாநாயகி கதோனி ஆரம்பத்தில் தனது குடும்பத்தின் சமூக இயக்கத்தை பாதுகாக்க ஒரு பணக்கார வயதானவரை திருமணம் செய்து கொள்ள அழுத்தம் கொடுக்கப்படுகிறாள். ஆனால் அவள் அதை எதிர்க்கிறாள். மற்றவர்கள் விரும்பும் போதல்ல, நான் விரும்பும் போது திருமணம் செய்து கொள்வேன் என்று உறுதியாக அவள் பேசுகிறாள். உடல் மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தின் இந்த வலியுறுத்தல் ஒரு தீவிரமான பெண்ணிய சிந்தனையாகும். குறிப்பாக பெண்களின் தேர்வுகள் பெரும்பாலும் குறைக்கப்படும் கிராமப்புற கென்ய சூழலில் இந்த நாடகம் முக்கியமானது. மேலும் ஆணாதிக்க கட்டுப்பாடு முதலாளித்துவ சுரண்டலுடன் எவ்வாறு ஒத்துப்போகின்றது என்பதை நாடகம் எடுத்துக் காட்டுகிறது. பெண்களின் ஊதியம் பெறாத உழைப்பு குடும்பம் மற்றும் காலனித்துவ அமைப்புகள் இரண்டையும் நிலைநிறுத்துகிறது. திருமணத்தில் பண்டமாக்கப்படுவதற்கு மறுப்பை காட்டுவதன் மூலம் தியாங்கோ அடக்குமுறை மரபுகள் மற்றும் நவீன முதலாளித்துவ ஆணாதிக்கம் இரண்டையும் குற்றம் சாட்டுகிறார். இதில் வாங்கேசி என்ற கதாபாத்திரம் கூட்டு எதிர்ப்பையும் வெளிப்படுத்துகிறது. விவசாய பெண்களை ஆண்களுடன் சேர்ந்து நிலத்தையும் நீதியையும் கோர வலியுறுத்துகிறது. அது சுதந்திரம் பெண்களுக்கு பரிசாக வழங்கப்படவில்லை, அதை நாம் நம் கைகளால் கைப்பற்ற வேண்டும் என்கிறது. இத்தகைய வரிகள் வர்க்க போராட்டத்தில் வேரூன்றிய புரட்சிகர பெண்ணிய உணர்வை வெளிப்படையாக காட்டுகிறது. அம்மா எனக்காக பாடு நாடகத்தில் நினைவாற்றல், கலாசாரம், எதிர்ப்பு ஆகியவற்றை தாங்குபவர்களாக பெண்களின் பங்கை வலியுறுத்துகிறார். இந்த நாடகம் மேற்கத்தைய கல்வி கற்ற இளைஞர்களை சமூக மீள்தன்மை மற்றும் கலாசார வேரூன்றிய தன்மையை உள்ளடக்கிய தாயின் உருவத்துடன் இணைக்கிறது. இருப்பினும் தியாங்கோ அவளை ஒரு அமைதியான அடையாளமாக லட்சியப்படுத்துவதை தவிர்க்கிறார். தாய் காலனித்துவம் மற்றும் பூர்வீக ஆணாதிக்கம் இரண்டையும் தீவிரமாக விமர்சிக்கிறார். அவர் புலம்புகிறார், நம் வழிகள் பின்தங்கியவை என்று எங்களுக்கு சொல்லப்பட்டது, ஆண்கள் அதை நம்பி எங்களை மறந்துவிட்டார்கள். தாயின் குரலை முன்னிலைப்படுத்துவதன் மூலம் தியாங்கோ தேசியவாத வரலாற்றில் இருந்து பெண்களை ஆணாதிக்க ரீதியாக அழிப்பதை விமர்சிக்கின்றார். புரட்சிகர மாற்றம் பெண்களின் கலாசார அரசியல் முதல் நிலையை மீட்டெடுக்க வேண்டும். பாரம்பரியத்தின் பாதுகாவலர்களாக மட்டுமல்ல, விடுவிக்கப்பட்ட எதிர்காலத்தின் இணைப்பாளர்களாகவும் இருக்க வேண்டும் என்று நாடகம் அறிவுறுத்துகிறது. தாயின் பாடும் செயலானது தேசிய கதையாடலுக்குள் அமைதியாகிவிட்ட பெண் குரல்களை மீட்டெடுப்பதற்கான உருவகமாக மாறுகிறது.
அவரது நாடகங்கள் முழுவதும் பெண்களை குறியீட்டு நபர்களாக சித்தரிப்பதில் இருந்து அவர்களை மைய புரட்சிகர நடிகர்களாக சித்தரிப்பது வரை பரிணமிக்கிறது. காலனித்துவ வீரர்களை எதிர்க்கும் பெண் தனது நிபந்தனைகளின்படி திருமணத்தை தேர்ந்தெடுக்கும் உரிமையை வலியுறுத்துவது அல்லது கலாசார நினைவகத்தில் பெண்களின் பங்கை தாய் மீட்டெடுப்பது என எதுவாக இருந்தாலும் பெண் விடுதலை இல்லாமல் உண்மையான விடுதலை சாத்தியமற்றது என்று தியாங்கோ வலியுறுத்துகிறார். காலனித்துவம் மற்றும் முதலாளித்துவத்தைப் போலவே ஆணாதிக்கமும் தூக்கி எறியப்பட வேண்டிய ஒரு அமைப்பு என்பதை அவரது நாடகங்கள் வெளிப்படுத்துகின்றன. இது ஆப்பிரிக்க இலக்கியத்தில் புரட்சிகர பெண்ணிய சிந்தனைக்கு அவரது நாடக படைப்புகளை முக்கிய பங்களிப்பாக ஆக்குகிறது. தியாங்கோவின் எழுத்துலகில் பெண்ணியம். தனது நாவல்கள், நாடகங்களுக்காக மிகவும் பிரபலமானவரானாலும் அவரது இலக்கியம் சாராத எழுத்துகள், கட்டுரைகள், நினைவு குறிப்புகள், சொற்பொழிவுகள், கலாசார விமர்சனம் பெண்ணிய சிந்தனையுடன் ஆழமான ஈடுபாட்டை வெளிப்படுத்துகின்றன. Home Coming, Writers in Politics, Decolonising the Mind, Moving the Centre, Pen Points, Gun Points and Dreams மற்றும் அவரது சிறை நினைவு குறிப்பான டீடெயின்ட் ரைட்டர்ஸ் பிரிசன் டைரி போன்ற நூல்களில் தியாங்கோ பெண்களின் விடுதலையை காலனித்துவம், முதலாளித்துவம் மற்றும் கலாசார ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான பெரிய போராட்டங்களுடன் தொடர்ந்து இணைக்கிறார். பெண்ணியத்தின் சொற்களஞ்சியத்தில் எப்போதும் கட்டமைக்கப்படவில்லை என்றாலும் இந்த எழுத்துகள் புரட்சிகர பெண்ணிய கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றன. ஒரு நியாயமான காலனித்துவமற்ற சமூகத்தை கட்டமைக்கும் பகுதியாக ஆணாதிக்க கட்டமைப்புகளை அகற்ற அழைப்பு விடுக்கின்றன. வீடு மீளல் என்ற தனது முதல் கட்டுரை தொகுப்பில் காலனித்துவ கல்வியின் கலாசார ஏகாதிபத்தியத்தையும் அதன் பாலின பரிமாணங்களையும் விமர்சிக்கின்றார். காலனித்துவம் ஆப்பிரிக்க பாலின உறவுகளை எவ்வாறு சீர்குலைத்தது, உற்பத்தி மற்றும் சமூக தலைமைத்துவத்தில் பெண்களின் வரலாற்று பாத்திரங்களை எவ்வாறு அளித்தது என்பதை அவர் சுட்டிக்காட்டுகிறார். காலனித்துவம் நமது சமூகங்களில் பெண்களின் இடத்தை முறையாக குறை மதிப்புக்குட்படுத்தியது. ஐரோப்பிய ஆணின் பிம்பத்தை மனித குலத்தின் விதிமுறையாக புகழ்ந்துரைத்தது. எங்களது பெண் தலைமை குடும்ப அமைப்பு முறைகள் இல்லாததாக்கப்பட்டன என்று எழுதுகிறார். இங்கே அவர் ஆணாதிக்க அடிபணிவை காலனித்துவ கட்டுமானமாக நிலைநிறுத்துகின்றார். பெண்கள் ஒடுக்குமுறைக்கு பாரம்பரியத்தை மட்டுமே குற்றம் சாட்டும் தேசியவாத கதையாடலை கேள்விக்குள்ளாக்குகிறார். காலனித்துவத்துக்கு முந்தைய கென்ய இனக்குழு அமைப்பில் பெண்கள் வகித்த முதன்மை பாத்திரத்தையும் பெண்களை தலைமையாக கொண்ட குடும்பங்கள் இருந்ததையும் சுட்டிக்காட்டுகிறார். இது காலனித்துவமற்ற பெண்ணிய நிலைப்பாட்டின் ஆரம்பகால வெளிப்பாட்டை குறிக்கிறது. பெண்களின் விடுதலைக்கு காலனித்துவ பூர்வீக ஆணாதிக்கங்களை எதிர்க்க வேண்டும் என்று கோருகிறார்.
அரசியலில் எழுத்தாளர்கள் என்ற நூலில் அவர் வர்க்க போராட்டத்தை பாலின ஒடுக்குமுறையுடன் மிக தெளிவாக இணைக்கிறார். தேசிய விடுதலைக்கு பிறகுதான் பெண் விடுதலையை ஒத்திவைக்க முடியும் என்றும் அது புரட்சிகர போராட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்றும் வாதிடும் அவர் இவ்வாறு எழுதுகிறார். எந்தவொரு உண்மையான மக்களின் கலாசாரமும் ஆண்கள் மற்றும் பெண்களின் சமத்துவத்தை அங்கீகரிக்க வேண்டும். பெண்ணை மறக்கும் புரட்சி புரட்சியின் தாயை மறந்துவிடும். இந்த கூற்று பெண்களை செயலற்ற பயனாளிகளாக அல்ல, செயலில் உள்ள வரலாற்று பாத்திரங்களாக முன்னிலைப்படுத்துகிறது. சுதந்திரத்துக்கு பிந்தைய ஆப்பிரிக்க ஆட்சிகள் ஆணாதிக்கம் உட்பட காலனித்துவ படிநிலைகளை பிரதிபலிப்பதாக இந்நூல் விமர்சிக்கிறது. இது முதலாளித்துவ மற்றும் ஆணாதிக்க அமைப்புகள் இணைந்து அமைந்தவை மற்றும் ஒன்றாக அகற்றப்பட வேண்டிய மார்க்சிய பெண்ணிய பகுப்பாய்வோடு ஒத்துப்போகிறது. காலனி ஆதிக்க சிந்தனையில் இருந்து விடுபடல். ஆப்பிரிக்க இலக்கியத்தில் மொழியின் அரசியல் என்ற நூலில் கலாசார ஆதிக்கத்தை எதிர்ப்பதில் ஆப்பிரிக்க மொழிகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறார். மொழி இழப்பை பெண்களை அமைதிப்படுத்துவதோடு இணைக்கின்றார். காலனித்துவ கல்வி ஆண் குரல்களுக்கு சலுகை அளித்தது, குழந்தைகளை அவர்களின் தாய்மார்களின் மொழிகளிலிருந்து அந்நியப்படுத்துகின்றது என்பதை கவனிக்கிறார். குழந்தையின் வளர்ப்பின் மொழி காலனித்துவ மொழியானது, தாயின் மொழி வெறுக்கப்பட்டது. குழந்தை தனது தாயை இழிவாக பார்க்க கற்றுக்கொண்டது என்று எழுதுகின்றார். இது ஒரு குறிப்பிடத்தக்க பெண்ணிய நுண்ணறிவு அகற்றலாகும் என்று வாதிடும் அவர், தாய்வழி மொழி அறிவு அமைப்புகளை மதிப்பிழக்க செய்வதன் மூலம் காலனித்துவம் பெண்களை அதிகாரமற்றதாக்கியது. கலாசார காலனித்துவ நீக்கம் என்பது பாலின காலனித்துவ நீக்கமாகவும் இருக்க வேண்டும். மொழியியல் மற்றும் கலாசார பரிமாற்றிகளாக பெண்களின் அதிகாரத்தை மீட்டெடுக்க வேண்டும். இது காலனித்துவ எதிர்ப்பு போராட்டத்தை குடும்பம், கலாசார இனப்பெருக்கம் என்ற நெருக்கமான முறையில் விரிவுபடுத்துகின்றது என்பது அவரது வாதமாகும். அதேவேளை இந்த எதிர்ப்பு போராட்டத்தில் ஆணாதிக்கம் மிகவும் வேரூன்றியுள்ளது என்பதையும் அவர் குறிப்பிட தவறவில்லை. பெண்ணிய சிந்தனைகளின் மேற்குலக மையத்தை கீழே தேயம் நோக்கி நகர்த்துவதன் அவசியத்தை முன்மொழிவதோடு கலாசார பன்மைத்துவம், உலகளாவிய நீதி பற்றிய பார்வையை முன்வைக்கிறார். அதில் பாலின நீதி வெளிப்படையாக அடங்குகிறது. மூன்றாம் உலகப் பெண்களின் பொருளாதார மற்றும் இன ஒடுக்குமுறையை புறக்கணிப்பதற்காக மேற்கத்தைய தாராளவாத பெண்ணியத்தை அவர் விமர்சிக்கிறார். பெண்ணியம் ஏகாதிபத்திய எதிர்ப்பில் வேரூன்றி இருக்க வேண்டும் என்று வாதிடுகின்றார். ஆப்பிரிக்க பெண்கள் ஏகாதிபத்திய எதிர்ப்பாலும் உள்ளூர் ஆணாதிக்கத்தாலும் இரட்டிப்பாக ஒடுக்கப்படுகிறார்கள். உலகின் மையம் அதன் ஐரோப்பிய மைய மற்றும் ஆண் மைய பீடத்தில் இருந்து நகர்த்தப்படும் போதுதான் அவர்களின் விடுதலை சாத்தியமாகும். வர்க்கம், இனம் மற்றும் பாலின ஒடுக்குமுறைகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளன என்பதை வலியுறுத்துவதோடு பெண்களின் விடுதலையை காலனித்துவ எதிர்ப்பு மற்றும் முதலாளித்துவ எதிர்ப்பு மாற்றத்தில் இருந்து பிரிக்க முடியாததாக கருதும் ஆப்பிரிக்க மற்றும் உலகளாவிய தெற்கின் பெண்ணிய சிந்தனைகளோடு அவர் தன்னை இணைத்துக் கொள்கிறார்.
கென்ய அரசாங்கத்தால் தனது அரசியல் நாடகத்துக்காக சிறையில் அடைக்கப்பட்ட போது எழுதப்பட்ட சிறை நினைவு குறிப்பில் கமரிது சமூக கல்வி மற்றும் கலாசார மையத்தை சுற்றி அணிதிரண்ட விவசாய பெண்கள் உட்பட பெண் ஆர்வலர்களின் முக்கிய பங்கை ஙுகி எடுத்துக்காட்டுகிறார். அரச துன்புறுத்தலுக்கு மத்தியிலும் பெண்கள் நாடக திட்டத்தை எவ்வாறு நிலைநிறுத்தினர் என்பதை அவர் நினைவு கூர்ந்தார். ஒவ்வொரு நாளும் வந்த பெண்கள்தான் எனக்கு உணவை கொண்டு வந்தார்கள், செய்திகளை கொண்டு வந்தார்கள், தைரியத்தை கொண்டு வந்தார்கள். இதை அவர் பெண்களின் புரட்சிகர பொறுமை என்று விவரிக்கிறார். இது பெண்களின் உழைப்பு மற்றும் மீள்தன்மையை எதிர்ப்பு இயக்கங்களின் மையமாக கொண்டுள்ளது. பெண்கள் வெறும் அடையாள தேசத்தின் தாய்மார்கள் அல்ல, மாறாக தீவிர புரட்சிகர தோழர்கள் என்பதை இந்த தனிப்பட்ட சாட்சியம் உறுதிப்படுத்துகிறது. இலக்கியம் அல்லாத தனது படைப்புகளில் கலாசார அரசியல் மற்றும் பொருளாதார காலனித்துவ நீக்கத்துக்கு பெண் விடுதலை இன்றியமையாதது என்பதை வலியுறுத்தும் புரட்சிகர பெண்ணிய உணர்வை அவர் வெளிப்படுத்துகின்றார். வீடு மீளலில் காலனித்துவ பாலின படிநிலைகளை விமர்சிப்பதில் இருந்து அரசியல் எழுத்தாளர்கள் புத்தகத்தில் புரட்சிகர கலாசாரத்துக்கு பெண்களின் மையத்தை வலியுறுத்துவது வரை, மனதை காலனித்துவப்படுத்துவதில் மொழியியல் ஏகாதிபத்தியத்தின் பாலின வன்முறையை அம்பலப்படுத்துவது வரை ஏகாதிபத்தியம் மற்றும் முதலாளித்துவத்துடன் ஆணாதிக்கத்தை அகற்ற அவரது எழுத்துகள் தொடர்ந்து அழைப்பு விடுக்கின்றன. அவரது கட்டுரைகளும் நினைவு குறிப்புகளும் ஒடுக்குமுறையின் பாலின பரிமாணங்களை புரிந்து கொள்வதற்கும் பாலின சமத்துவத்தை அடிப்படையாக கொண்ட காலனித்துவ மற்றும் எதிர்காலத்தை கற்பனை செய்வதற்கும் சக்தி வாய்ந்த தத்துவார்த்த கட்டமைப்பை வழங்குகின்றன. அரசியலில் எழுத்தாளர்கள் புத்தகத்தில் அவர் அறிவிக்கின்றார், பெண்களின் முழுமையான விடுதலை இல்லாமல் உண்மையான புரட்சி இருக்க முடியாது. இந்த நம்பிக்கை தியாங்கோவின் இலக்கியம் அல்லாத எழுத்துக்களை ஆப்பிரிக்க மற்றும் உலகளாவிய பெண்ணிய சிந்தனைக்கு முக்கிய பங்களிப்பாக ஆக்குகிறது. நிறைவு குறிப்புகள். அவரது நாவல்கள், நாடகங்கள் மற்றும் இலக்கியமற்ற எழுத்துக்கள் பெண் விடுதலை, காலனித்துவம், முதலாளித்துவம், கலாசார ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான பரந்த போராட்டங்களில் இருந்து பிரிக்க முடியாதவை என்பதை வலியுறுத்தும் ஆழமான புரட்சிகர பெண்ணிய பார்வையை வெளிப்படுத்துகின்றன. அவரது கற்பனை கதாநாயகிகள் குடும்பங்கள் மற்றும் சமூகங்களுக்குள் பாலின ஒடுக்குமுறையை சவாலுக்குள்ளாக்குகிறார்கள். அவரது நாடக கதாபாத்திரங்கள் பெண்களை இன்றியமையாத புரட்சிகர தோழர்களாக மறுவரையறை செய்கின்றன. மேலும் அவரது கட்டுரைகள், நினைவு குறிப்புகள் மற்றும் கலாசார விமர்சனங்கள் ஆணாதிக்கம் ஏகாதிபத்திய ஆதிக்கத்துடன் எவ்வாறு பின்னி பிணைந்துள்ளது என்பது குறித்த தத்துவார்த்தத்தை தெளிவாக வழங்குகின்றன. அவரது நாவல்கள் பெண்களை முதலாளித்துவ எதிர்ப்பின் தலைவர்களாக முன்னிலைப்படுத்துகின்றன. நாடகங்கள் காலனித்துவ கட்டமைப்புகளுடன் ஆணாதிக்கத்தை அகற்றுவதன் அவசியத்தை நாடகமாக்குகின்றன. அவரது இலக்கியமற்ற படைப்புகள் மொழி, கலாசாரம் மற்றும் பொருளாதார அமைப்புகள் மூலம் பாலின படிநிலைகள் எவ்வாறு மீண்டும் உருவாக்கப்படுகின்றன என்பதை காண்பிப்பதன் மூலம் இந்த நுண்ணறிவுகளை விரிவுபடுத்துகின்றன. ஒட்டுமொத்தமாக இந்த எழுத்துக்கள் ஆப்பிரிக்க யதார்த்தங்களில் வேரூன்றிய தீவிரமான பெண்ணிய ஆவண காப்பகத்தை உருவாக்குகின்றன. ஆனால் அதே நேரத்தில் பாலின நீதிக்கான உலகளாவிய போராட்டங்களுடன் எதிரொலிக்கின்றன.
பெண்களின் முழுமையான விடுதலை இல்லாமல் எந்த புரட்சியும் முழுமையடையாது என்பதை அவரது படைப்புகள் நம்மை அங்கீகரிக்க வலியுறுத்துகின்றன. மேலும் ஆணாதிக்கத்தை அகற்றுவது இரண்டாம் நிலை பணி அல்ல, மாறாக காலனித்துவ நீக்கத்துக்கான அடித்தள நிபந்தனை. இன்று அவரது எழுத்துக்களை ஈடுபடுத்துவது அவசர அரசியல் மற்றும் கற்பித்தல் பணியாக மாறுகிறது. ஆப்பிரிக்க மற்றும் உலகளாவிய விடுதலை போராட்டங்களின் மையத்தில் பாலின நீதி இருக்கும் எதிர்காலத்தை உருவாக்குவது தவிர்க்க இயலாதது என்பதை தன் கல்லறையிலும் அவர் எதிரொலிப்பார் என்பதில் மாற்று கருத்து இருக்கவியலாது. தொடரும். நன்றி.